அலல் ஆலிமி கஃபதுலி அலா அத்னாக்கும். மார்க்கத்தை அறியக்கூடிய அறிஞருக்கும் மார்க்கத்தை அறியாதவருக்கும் சிறப்பு என்னன்னு சொன்னா உங்களில் என்னுடைய சிறப்பை போல என்பதாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு காலையில் சென்று பள்ளிக்கு சென்று ஒரு சட்டத்தை கற்றுக்கொண்டால் 1000 ரக்காத்துக்கள் தொழுவதை விட சிறந்தது என்பதாக சொன்னாங்க. ஒரு சட்டம், தயம்முடைய சட்டம் என்ன என்பதை நீங்கள் பள்ளிக்கு வந்து கற்றுக்கொண்டால் நீங்கள் 1000 ரக்காத்துக்கள் தொழுவதை விட சிறந்தது என்பதாக கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹ். அப்படியானால் நாம் வியாபாரம் சார்ந்த நாம் கல்வியை இப்பொழுது கற்க வந்திருக்கின்றோம். இப்பொழுது முதலாவதாக நமக்கு முன்னால் கண்ணியத்திற்குரிய குராசானி பீர் மஸ்ஜித் அடையார் பள்ளியினுடைய இமாம் மௌலவி அல் ஹாஃபிஸ் B.முஹம்மது சாதாத் மன்பயீ ஹதரத் அவர்கள் தங்களுக்கு முன்னால் உண்மை, உழைப்பு, நேர்மை என்ற தலைப்பின் கீழ் பேசுவார்கள்.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. وقال نبينا صلى الله عليه وسلم: التاجر الصدوق الأمين مع النبيين والصديقين والشهداء والصالحين، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு குழுமி இருக்கும் நம் அனைவரின் மீதும் வல்லநாயகனின் கிருபையும் மகஃபிரத்தும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன்.
தி நகர் அனைத்து பள்ளிவாசல்களின் நிர்வாகிகளே, நமது பள்ளியின் தகுதிமிக்க தலைமை இமாம் என் பாசத்திற்குரிய அண்ணன் மௌலானா மௌலவி ஹாஃபில் முகமது இத்ரீஸ் காஷிஃபி முலாஹிரி ஹசரத் அவர்களே, எனக்கு முன்னால் பேசிய இனி பேசவிருக்கின்ற உலமா பெருமக்களே, பேச்சாளர்களே, குறிப்பாக அடுத்து பேசவிருக்கின்ற குன்றத்தூர் சுன்னத் ஜமாஅத் தலைமை இமாம் VA Mohammed Shafi Wahidi ஹசரத் அவர்களே, மேலும் நமது நிர்வாகத்தின் கீழ் இயங்குகின்ற மஸ்ஜிதே மில்லத் பள்ளிவாசலின் தலைமை இமாம் முஜீபுர் ரஹ்மான் ரஷாதி ஹசரத் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்திற்கும் பிற சமயத்திற்கும் பல்வேறு வித்தியாசங்கள் உண்டு. இஸ்லாம் அல்லாத சமயங்கள் வாழ்க்கையை வேறாகவும் வணக்கத்தை வேறாகவும் பிரித்து பார்க்கின்றது. ஆனால் இஸ்லாம் வாழ்க்கையவே வணக்கமாக பார்க்கின்றது. நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் வணக்கமாகும். அதனால்தான் திருமணத்தை இஸ்லாம் சடங்காக பார்க்கவில்லை, இபாதத்தாக வணக்கமாகத்தான் பார்க்கின்றது. காலையில் நாம் பைத்துல் ஹலாவிற்கு செல்வது முதல் இரவு படுக்கைக்கு செல்வது வரை ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் ஒரு துவா வந்ததற்கான காரணமும் இதுதான். இவை அனைத்துமே இஸ்லாத்தில் வணக்கமாக கருதப்படுகின்றது. வாழ்க்கையிலே வணக்கமாக கருதுகின்ற உன்னதமான இயற்கை மார்க்கம்தான் இஸ்லாம். அந்த அடிப்படையில் தான் வியாபாரிகள் சூழ்ந்த இந்த பகுதியில் வியாபாரம் குறித்த விழிப்புணர்வை நமக்கு ஏற்படுத்துவதற்காக வேண்டி ஒரு சீரிய முயற்சியாக தி நகர் அனைத்து ஒருங்கிணைந்த பள்ளிவாசல் நிர்வாகிகளும் திருவல்லிக்கேணி வட்டார ஜமாத்துல் உலமா சபையும் இவ்விழிப்புணர்வு மாநாட்டை இங்கே அரங்கேற்றி வருகின்றது.
வியாபாரத்தை பொறுத்தவரையில் மூன்று டேர்ம்ஸ் இஸ்லாத்தில் பயன்படுத்தப்படுகின்றது. ஒன்றாவது சிதுக், உண்மை. இரண்டாவது இஜ்திஹாத், உழைப்பு. மூன்றாவது அமானத், நேர்மை அல்லது சமூக பொறுப்புணர்வு. சிதுக், இஜ்திஹாத், அமானத், இந்த மூன்றும் வியாபாரத்தினுடைய நாம்சாக இஸ்லாத்தில் பயன்படுத்தப்படுகின்றது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூனு மஅ ஸாதிகீன். முஃமின்களே, நீங்கள் உண்மையாளர்களோடு இருங்கள், உண்மையாளர்களோடு நீங்கள் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். இது வியாபாரத்திற்கும் பொருந்தும். இஸ்லாத்தை முதல் முதலாக ஏற்ற பெண்மணி என்கின்ற சிறந்த அந்தஸ்தை மட்டுமல்லாது நமக்கெல்லாம் அன்னையாக இந்த இஸ்லாம் அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு பின் நமக்கு முதல் அன்னையாக நமக்கு கிடைத்தவர்கள் தான் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அவர்கள் கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்த அந்த வியாபாரத்தில் இருந்த உண்மை, உழைப்பு, சமூக பொறுப்புணர்வு. மைசராவால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அம்மையாருக்கு அறிமுகப்படுத்தப்படுகின்றார்கள். இவ்வளவு பெரிய செல்வத்தை ஒரு நம்பிக்கையான மனிதர் அந்த வியாபார சரக்குகளோடு எடுத்து சென்று சரியான முறையில் கணக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு ஆடை தேடிக்கொண்டிருந்த சமயத்தில் தான் மைசரா அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஒரு மனிதர் ஊரிலே இருக்கின்றார், மிகவும் நேர்மையானவர். இதற்கு முன்னால் அவர்களுடைய தகப்பன்மார்களோடு வியாபாரத்திற்கு சென்றிருக்கின்றார். நேர்மையான முறையிலே பொருளீட்டி வந்திருக்கின்றார், லாபம் பெற்று தந்திருக்கின்றார். எனவே சமோசா வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படியே எல்லா பார்வையும் இங்க இருந்துச்சு. சமோசா வந்தவொடனே அப்படியே டைவர்ட் ஆகுது. மாஷா அல்லாஹ், நல்ல போதுமான. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று ஒரு மனிதர் இருக்கின்றார், அவர் நேர்மையாக வியாபாரம் செய்கின்றார், அவர் நம்மளுடைய வியாபாரத்திற்கு மிகச்சிறந்த லாபத்தை ஈட்டி தருவார் என்கின்ற அறிமுகத்தை மைசரா அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுக்க முன்னை எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு லாபத்தை ஈட்டி தந்தது அந்த பயணம். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபார சரக்குகளை எடுத்து சென்றதால். வியாபார சரக்கு எடுத்துட்டு போய் வந்ததுக்கு பிறகு ஃபீட்பேக் சொல்றாங்க மைசா.
கூட அனுப்பிச்சு வச்சிருக்காங்க ஹதீஜா அம்மா மைசரா, நீயும் கூட போய் புதிதாக ஒரு நபர் என்ன செய்கின்றார் ஏது செய்கின்றார் என்று பார்த்து வர வேண்டும் என்றுதான் அனுப்பி இருக்கின்றார்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். திரும்பி வந்த மைசரா ஃபீட்பேக் சொல்கின்றார், இப்படிப்பட்ட ஒரு வியாபாரியை நான் பார்த்தது கிடையாது. இதற்கு முன்னால் வந்தவர்கள் எல்லாம் உங்களிடம் நல்ல பேர் வாங்குவதற்காக வேண்டி எப்படியாவது இந்த சரக்கை விற்றுவிட வேண்டும் என்று துணிந்தவர்கள் ஒரு ரகம், அல்லது கணக்கு வழக்குகளில் அவர்களுக்கு எடுத்தது போக உங்களிடம் கணக்கு கொடுத்து நீங்கள் அவர்களுக்கு சம்பளமாக கொடுப்பதை விட வந்த லாபத்தில் அவர்கள் எடுத்தது போகத்தான் உங்களுக்கு கொடுத்தார்கள், முதலாளியான உங்களுக்கு கொடுத்தார்கள். இப்படி இருந்தவர்கள் ஒரு ரகம். இன்னும் சில பேர் நம்மளோட வியாபாரத்தில் பயணித்தவர்கள் உண்டு. இருக்கிற குறைகளை சொல்லாமல், இந்த பொருள் இவ்வளவு நாள் தான் தாங்கும் என்று சொல்லாமல், எப்படியாவது வந்த கஸ்டமர்களிடம், எப்படியாவது வந்த வியாபாரம் செய்ய பொருள் வாங்குபவர்களிடம் இந்த பொருளை விற்க வேண்டும் என்று துடியாய் துடித்தவர்கள் ஒரு ரகம். இதில் எதுவும் முகம்மது இல்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குறைகளை சொல்லித்தான் விற்றார். இவ்வளவுதான் எங்களுக்கு லாபம் கிடைக்கும், இந்த பொருளில் இதற்கு மேல் எங்களால் குறைக்க முடியாது என்று சொன்னார். இந்த பொருளை வாங்கினால் இவ்வளவு காலம்தான் உழைக்கும் என்று சொன்னார். லாபத்தை கொடுத்தார், கணக்கு வழக்குகளை சரியாக காட்டினார். எல்லாவற்றையும் மிக துல்லியமாக, நேர்மையாக, பொறுப்புணர்வோடு, உண்மையோடும் நேர்மையோடும் நடந்து கொண்டார் அப்படின்னு மைசரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அறிமுகம் செய்கின்றார்கள். பின்னாலே நடந்ததெல்லாம் நமக்கு தெரியும். ஹதீஜா அம்மையார் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடிக்க சம்மதிக்க திருமணம் எல்லாம் நடந்தது. ஆக ஒரு ஹதீஜா அம்மையாரை பெற்று தந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்த அந்த உண்மை, உழைப்பு, நேர்மை, இதுதான் அன்னை ஹதீஜாவை நமக்கு பெற்று தந்தது. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வ கூனு மஅ ஸாதிகீன். நல்லவங்களோட இருந்தா அப்ப எப்பேற்பட்ட உயர்ந்த அந்தஸ்தை அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெற்றார்கள். அதன் மூலமாக நாம் எப்பேற்பட்ட பேரை பெற்றிருக்கின்றோம் என்பதை யோசிக்க வேண்டும். உழைப்பு எந்நேரமும் பள்ளிவாசல்ல இருக்க சொல்லி சொல்லல, வந்தையா தொழுதையா போயிட்டே அப்படின்னு தான் இஸ்லாம் சொல்லுது.
அதுக்காகவும் நம்ம ஜும்மாவுக்கு வர்ற மாதிரி வர சொல்லல இஸ்லாம். கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு கடைசியில செப்பலை எங்க விட்டாலும் தெரியாம வந்து தக்பீர் கட்டிட்டு திரும்ப துவா ஓதனாங்களா இல்லையா வந்து திரு திரு திருன்னு ஓடுறாங்க. அதையும் இஸ்லாம் சொல்ல. தொழுக நேரத்தில் தொழுகு, வியாபார நேரத்தில் வியாபாரம் செய். ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபضலில்லாஹ். தொழுகு முடிஞ்சிச்சா பள்ளிவாசல்ல உனக்கு வேலை இருக்கு. தொழுகு முடிஞ்ச உடனே உன்னை யாரும் இங்கே கட்டி போட மாட்டாங்க. எனவே ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபضலில்லாஹ். உழைக்க வேண்டிய வயசுல உழைச்சு அப்பதான் ஓய்வெடுக்கும் பொழுது நாம் நிம்மதியா இருக்க முடியும். உழைக்க வேண்டிய வயதில் நாம் உழைக்காமல் விட்டு விட்டால் ஓய்வெடுக்க வேண்டிய நேரத்தில் உழைக்க வேண்டியது வரும், உடம்பு ஒத்துழைக்காது. அதனால் தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான், ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபضலில்லாஹ். தொழுது முடிச்சுன்னா கிளம்பி போயிட்டே நேர்மையாக இருக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்லித் தருகின்றது. அளவு நிர்ணயங்களில் நிற்கின்ற பொழுதும் அளந்து கொடுக்கும் பொழுதும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்லித் தருகின்றது. சூரா பனு இஸ்ராயீல், வஅவ்ஃபுல் கைல இதா கில்தும் வஸினு பில் கிஸ்தாஸில் முஸ்தகீம். கஹ்ஃபுக்கு முன்னாடி உள்ள சூரா 15வது ஜுசுல, வஅவ்ஃபுல் கைல இதா கில்தும் வஸினு பில் கிஸ்தாஸில் முஸ்தகீம். நீங்கள் அளந்து கொடுக்கும் பொழுது சரியான முறையில் அளந்து கொடுங்கள், நிற்கின்ற பொழுது சரியான திராசையை வைத்து நீங்கள் நிறுத்துக் கொடுங்கள். தாலிக கைரும் வ அஹ்ஸனு தஅவீலா, அதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒப்பந்தம் போடுகின்ற பொழுதும் அதிலே நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கட்டளை பிறப்பிக்கின்றது. அதே பனு இஸ்ராயீல் சூராயில் வௌஃபு பில் அஹ்தி இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா. எந்த ஒப்பந்தம் போடுவதாக இருந்தாலும், நம்ம பார்ட்னருக்கு மத்தியில எந்த அக்ரிமெண்ட் போடுறதாக இருந்தாலும் அந்த அக்ரிமெண்ட்ல ஏதாவது மாற்றம் செய்யணும் அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் பிரியறதுக்கு முன்னாடியே மாற்றம் செஞ்சுக்கணும். ஒப்பந்தம் கையெழுத்தாகுவதற்கு முன்பாகவே அதை சரிவர எது சரிவரும் எது சரிவராது என்பதை முடிவு செய்து கொண்டு உறுதியானதற்கு பிறகு பிரிந்து செல்லுங்கள். வஅவ்ஃபு பில் அஹ்தி இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா. ஒப்பந்தத்தை சரியாக நிறைவேற்றுங்கள். காரணம் இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா, அந்த ஒப்பந்தம் குறித்து நீங்கள் நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் அப்படின்னு குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. அத்தாஜிரு சதூக்குல் அமீன், மஅன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். உண்மையாக நேர்மையாக வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நாளை மறுமையில் நபிமார்களோடு நல்லோர்களோடு உயிர் தியாகம் செய்த சுஹதாக்களோடு இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். ஏன் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொல்ல வேண்டிய தேவை இருந்தது? அன்றைய காலத்தில் இஸ்லாம் அறிமுகமாவதற்கு முன்பாக வியாபாரம் ஒரு கட்டுப்பாட்டில் இல்லை, ஒப்பந்தம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வரவில்லை. மிகப்பெரிய அளவில் ஒரு பொருளாதார சீர்கேடு இருந்தது. வட்டியின் மூலமாக ஏராளமான சுரண்டல்கள் இருந்தது. அன்சாரிகளையும் முஹாஜிர்களையும் உறவுகளாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைத்ததற்கு பின்னால் இந்த அரசியலும் இருக்கின்றது. எந்த அரசியல்? அதுவரை அன்சாரிகள் யூதர்களுக்கு வட்டி கட்டி கொண்டே தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்தார்கள். இனி வரும் காலங்களில் அந்த சூழ்நிலை அன்சாரிகளுக்கு, மதீனத்து மண்ணை சேர்ந்தவர்களுக்கு அந்த நிலை வரக்கூடாது என்பதற்காக வேண்டி பொருளாதார பின்புலம் உள்ள அன்சாரிகளையும் உழைக்கின்ற வர்க்கத்தைச் சேர்ந்த முஹாஜிர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைக்கின்றார்கள். இணைத்ததற்கு பின்புதான் அன்சாரிகள் தெளிவு பெறுகின்றார்கள். இனிமேல் வட்டி கட்டி உங்களிடம் மாட முடியாது, நேர்மையாக எங்களோடு வியாபாரம் செய்து கொள்வதற்கும் கைகோர்த்துக் கொள்வதற்கும் முஹாஜிர்களான எங்களுடைய தோழர்கள் இருக்கின்றார்கள் என்று வியாபாரத்தை அப்பொழுதுதான் தெளிவு பெற்றார்கள் அன்சாரி தோழர்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அப்படி கிடைச்சவங்க தான் சஅத் இப்னு ரபீஆ ரலியல்லாஹு அன்ஹு. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் அன்சாரியை சேர்ந்த, அன்சாரி குலத்தைச் சேர்ந்த சஅத் இப்னு ரபீஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களாக இணைக்கின்றார்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, இந்த ஊர்ல எங்க மார்க்கெட் இருக்குன்னு சொல்லுங்க, எனக்கு உழைக்கிற வயசு, உழைக்க தெரியும், என் கையில் இருக்கக்கூடிய காசை வச்சு நான் ஏதாவது ஒரு வியாபாரம் செஞ்சுப்பேன், எனக்கு சந்தையை மட்டும் காட்டுங்க, வீட்டில் கூட்டிட்டு போய் எனக்கு சோறை போட்டு என்னை உட்கார வச்சு சோறை போட்டு நான் சோம்பேறியாக இருக்கணும்னு நான் விரும்பலை, கடையை காட்டுங்க, சந்தையை காட்டுங்க, என்னால் முடிஞ்சதை நான் வியாபாரம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி உழைப்பால் உயர்ந்தவர்கள் தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பின்னாளில் மிகப்பெரிய செல்வந்தர்களாக மாறி போனவர்கள். முதல் முதலில் தங்க கட்டியை மகராக திருமணம் முடித்து மகராக கொடுத்து திருமணம் முடித்தவர்களில் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வியாபாரத்தில் மிகப்பெரிய ஒரு சமூக பொறுப்புணர்வுக்கு சொந்தக்காரர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்னைக்கு மதீனால மிகப்பெரிய அளவுல பஞ்சம், வியாபார பொருளுக்கு வீட்டு சாமான்கள்லாம் கடுமையான கிராக்கி இருந்த சூழ்நிலையில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு சொந்தமான சரக்குகளோடு மதீனா வந்து சேர்கின்றார்கள். சிரியாவிலிருந்து சுமார் 100 ஒட்டகைகள் இருக்கும். 100 ஒட்டகைகளோடு மதீனாவிற்கு மஸ்ஜித் நபவி வாசலிலே வந்து அந்த 100 ஒட்டகைகளும் இருக்கின்றன. வியாபாரிகள் எல்லாம் சூழ்ந்து கொள்கின்றனர். இதுதான் சரியான சந்தர்ப்பம். இன்னைக்கு நாம இந்த பொருளெல்லாம் வாங்கி உஸ்மான்கிட்ட வாங்கி நாம வைக்கிறது தான் விலை. என்ன விலைக்கு வந்தா வித்தாலும் வாங்குறதுக்கு மக்கள் தயாரா இருக்காங்க. வீட்டுல எந்த சாப்பிட்றதுக்கு எந்த பொருளும் கிடையாது. அதனால என்ன விலைக்கு வேணாலும் நம்ம வித்தரலாம் அப்படிங்கிற சிந்தனையோடு தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து சந்திக்கின்றனர் வியாபாரிகள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பொருளை தர மறுக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, 2 மடங்கு உனக்கு லாபம் வச்சு தரேன், 2 மடங்கு லாபம், 200% உங்களுக்கு லாபம் வச்சு தர்றோம், அந்த சரக்கெல்லாம் எங்கள்கிட்ட கொடுத்துருக்கு வியாபாரி கேட்கறாங்க. இல்ல அதை விட கூடுதலா ஒருத்தர் தர்றேன்னு இருக்காரு, அதை விட கூடுதலா 400% உங்களுக்கு தர்றோம், சரக்கு எங்கள்கிட்ட கொடுத்துருங்க. இல்ல அதை விட கூடுதலா தர்றதுக்கு ஒருத்தர் இருக்காரு. சரி, 1000% அதை நான் உங்கள்கிட்ட வாங்குறதை விட படைச்ச ரப்புட்ட நான் வாங்கிட்டு போயிருவேன் அப்படின்னு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி மிகப்பெரிய ஒரு சமூக பொறுப்புணர்வோடு ஏழைகளும் உணவுக்கு திண்டாடக்கூடியவர்களுக்கும் நான் இந்த அனைத்து பொருட்களையும் இலவசமாக தந்து விடுகின்றேன் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சமூக பொறுப்புணர்வோடு நடந்து கொண்டவர்கள் சஹாபாக்கள். அளவு நிர்ணயங்களில் மிகுந்த எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டும் என்ற குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. நாம வாங்கும்போது பொருள் கரெக்டா இருக்குதா, எடை கரெக்டா இருக்கா அப்படின்னு வாங்குற நாம அதே மாதிரி விற்கும் பொழுதும் பொருள் சரியான எடையோடு விற்க வேண்டும். அப்படி விற்கல அப்படின்னா உங்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்பதாக குர்ஆன் எச்சரிக்கை செய்கிறது. வயலுல் முத்தஃபிஃபீன் அல்லதீன இதத்தாலு அலன் நாஸி யஸ்தஃபூன் வ இதா காலூஹும் அவ் வஸனூஹும் யக்ஸிரூன். வாங்கும் போது சரியான அளவோடு வாங்கக்கூடியவர்கள் விற்கும் பொழுது அளவு நிர்ணயங்களில் மோசடி செய்தால் அப்படிப்பட்ட வியாபாரிகளுக்கு கேடு உண்டாகட்டும் என்று இஸ்லாம் எச்சரிக்கை செய்கின்றது. இன்னைக்கு ஒரு சில பேர் ரியல் எஸ்டேட் பண்றதை பார்த்திருக்காங்க. நாம வாங்கும் போது கண்ணாப்பின்னான ரேட்டு சொல்லக்கூடியவன் தான் அதே பில்டிங்கை விற்கும் போது நம்ம வாங்கும் போது நம்ம என்னென்னலாம் சொல்லுவாங்க, இது மாதிரி ஒரு பிரைம் லொகேஷன் வரவே வராது, கார் நிப்பாட்டிக்கலாம், 30 அடி ரோடு, 60 அடி ரோடு, இந்த பக்கம் வந்துக்கலாம், அந்த பக்கம் வந்துக்கலாம், முன் வாசல் வச்சுக்கலாம், பின் வாசல் வச்சுக்கலாம், அப்படி இப்படின்னு ஏகப்பட்டது சொல்லுவாங்க.
இதுதான் கம்மியான விலை. இதே இது நீங்க ஒரு வாரம் தள்ளி போச்சு அப்படின்னா இந்த பில்டிங் இடிச்சிருவாங்க, ஜேவிக்கு போயிடும். அதனால இப்பவே இந்த ரேட்டுக்கு வாங்கி 80 லட்சம் ரூபாய், இதை விட கம்மியா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது இந்த பிரைம் லொகேஷன்ல. அதே பில்டிங் அதே ஆளை கூப்பிட்டு விற்கணும்ப்பா, வித்துட்டு ஊர்ல செட்டில் ஆகலான்னு இருக்கேன் சொல்லி பாருங்க. ஒன்ன மாதிரி இல்லைண்ணா மார்க்கெட்டு. நீங்க போய் இங்கே வாங்கியிருக்கீங்க, கொஞ்சம் அவுட்டரில் வாங்கியிருந்தீங்கன்னா தண்ணி மழை பெஞ்சா தண்ணி நிற்கும். கொஞ்சம் அவுட்டரில் வாங்கியிருந்தீங்கன்னா தள்ளி விட்டுடலாம். ஒரு 40க்கு தான் போகும் போல தெரியுது. ரியல் எஸ்டேட் ஒரு சில நபர்கள் அப்படி பண்ணக்கூடியதை நாம் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம். இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் சொல்ல போவதாக இருந்தால் இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்களை சொல்லலாம். நாமளே ஒரு கடையை தேடி கண்டுபிடிச்சு நேரடியா சாப்பிட்டு இது நல்லா இருக்கு அப்படின்னா தான் அந்த கடைக்கு திரும்ப போகணும். ஒரு சில இன்ஸ்டா இன்ஃபுளுசர்களுடைய பேச்சை கேட்டு சொல்லும் போது பார்த்தா அப்படி சொல்லுவாங்க, இந்த ஃபுட்டு அப்படி இருக்கு, இந்த ஃபுட் இப்படி இருக்குது, இதுல அப்படி லேயர் லேயரா இருக்குது, அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு சில இன்ஸ்டா இன்ஃபுளுசர்கள் அவர்களுடைய பேச்சை கேட்டு நாம் அந்த ஹோட்டலுக்கோ அல்லது அந்த பொருளை வாங்கினால் வாங்குபவர்களுடைய பாடு திண்டாட்டம் தான். எனவே இன்றைய நவீன யுகத்திற்கும் சரி, இனி வரும் காலங்களிலும் சரி, ஒரு வியாபாரம் எப்படி நடைபெற வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு தெல்ல தெளிவாக வகுத்து தந்திருக்கின்றது. ஒரு வியாபாரம் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் நேர்மையான முறையில் ஒரு சிறந்த வியாபாரியாக, இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற வியாபாரியாக நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் கற்றுத் தருகின்ற அந்த மூணு நாம்ஸ், மூணு டேர்ம்ஸ் நம்மிடம் இருக்க வேண்டும். ஒன்று சிதுக், உண்மை. இரண்டாவது இஜ்திஹாத், உழைப்பு. மூன்றாவது அமானத், நேர்மை மற்றும் சமூக பொறுப்புணர்வு. இந்த மூன்றையும் இஸ்லாம் நமக்கு தெல்ல தெளிவாக வழிகாட்டுகின்றது. எனக்கு பின்னாலும் மிகச் சிறந்த பேச்சாளர்கள் எல்லாம் அடுத்தடுத்து பேசவிருக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வியாபாரம் குறித்த இந்த விழிப்புணர்வு மாநாட்டை அல்லாஹ் தஆலா கபூல் செய்தல் புரிவானாக. வியாபாரம் சம்பந்தமாக இஸ்லாம் என்னென்ன நெறிமுறைகளை எல்லாம் நமக்கு காட்டித் தருகின்றதோ அதை அத்தனையும் நாம் நம்மளுடைய வியாபாரத்தை பின்பற்றி அல்லாஹ் தஆலா நம்மை இம்மையிலும் மறுமையிலும் சிறந்த வியாபாரிகளாக அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.